வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் ஐம்பத்தி எட்டு. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லால் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, செந்தாமரை மலரிலும் என் உள்ள தாமரையிலும் எழுந்தருளியிருக்கும் அபிராமி தாயே, குவிந்த தாமரை மொக்கு போன்ற திருமுலைகளை உடைய தையலே, அழகு சேர்ந்த கருணை விழியாகிய தாமரையும் திருமுக தாமரையும் திருக்கர மலரும் திருவடி கமலமும் இவையல்லாமல் வேறொரு புகலிடத்தை நான் தஞ்சகமாக அடைய மாட்டேன். தாமரை போன்ற திருமுகங்களையும் கைகளையும் கால்களையும் முகப்பொலிவினையும் கொண்ட அம்பிகை அபிராமியை நாம் வழிபடும் பொழுது மன அமைதி பெறும். இந்த பாடலை நாம் தினமும் பாராயணம் செய்வதன் மூலமாக மன அமைதி உண்டாகும். இது போன்று மேலும் அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.